கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளை மகிமை செய்வனியே.
நாட்டரசன் கோட்டையிலே வீற்றிருக்கும் தாயே, நல்ல பல காரியங்கள் நிகழ்த்திடுவாய் நீயே. வீட்டில் உள்ள இருளகற்றும் விளக்காவாய் தாயே, போற்றிடுவோர் உளமகிழ புகழ் தருவாய் நீயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளை மகிமை செய்வனியே.
பொன் பொருள்கள் தர வேண்டாம், உன் பார்வை போதும். வண்ண மலர் அணிந்திருக்கும் உன்னை பார்த்தால் போதும். கண் கலங்கி உன் முன்னே கை குவித்தால் போதும். துன்பம் செய்யும் சக்திகள் தோற்று போய் ஓடும்.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளை மகிமை செய்வனியே.
விண் போற்றும் தாய் நீயே, விழி காக்கும் அம்மா.
வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகங்கை பக்கத்தில் உள்ள நாட்டரசன் கோட்டை. நாட்டரசன் கோட்டையில் கண்ணாத்தாள் கோயில் கோயில் கண்ணுடையாள் நாயகி, கண்ணுடைய நாயகி கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுதான் கண்ணுடைய நாயகி கோயில், நாட்டரசன் கோட்டை கோயில். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பெரிய தெப்பக்குளம் இருக்குது, அதான் வந்திருக்கோம்.
இதான் நாட்டரசன் கோட்டை கண்ணுடையார் கோயில். வாங்க சாமி பார்க்குறதுக்கு உள்ளே போமா, வாங்க போகலாம். இது கண்ணுடையார் கோயிலோட தெப்பக்குளம். அது கோயிலுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. இதே வந்து கண்ணுடையார் கோயில். கண்ணுடையார் கோயிலுக்கு முன்னாடி இந்த பெரிய தெப்பக்குளம் இருக்குது. இது வந்து செம்மண் தரனால எப்போவுமே இந்த தண்ணி வந்து செம்மண் கலரில் தான் இருக்குது. வெள்ளை கலர் இருக்க மாட்டேன், செம்மண் கலரில் தான் இருக்குது. இதே வந்து பராசக்தி கண்ணுடைய அம்மன் நாட்டரசன் கோட்டை.
பன்மடங்கு பலன் தருவாய் பக்தி மிகு தாயே. சக்தியின் வடிவமே சத்தியத்தின் பொருளே, சகல பிணி அகன்றிடவே வேண்டும் உந்தன் அருளே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
உன்னை பாடும் வரம் ஒன்றை எமக்களித்தாய் தாயே, வினை தீர்க்கும் வழிமுறைகள் விளக்கிடுவாய் நீயே. மனைவீடு மக்கள் எல்லாம் மகிழ்வுடனே வாழ துணை செய்வாய் எமக்குள்ளே துடிக்கின்ற உயிரே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
நாடி வரும் பக்தர் குறை நீக்குகின்ற பொருளே, ஓடிடுமே பயந்தபடி வாழ்வில் உள்ள இருளே. கோடிக்கைகள் போதாது உன்னழகை தொழவே, தேடி வந்தோர் இளைப்பாற அருள் செய்யும் நிழலே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
ஐயா போடுறாங்க
முகப்பரு கண் திருஷ்டி, முகப்பரு கண் திருஷ்டி, கண் திருஷ்டி.
முகப்பரு கண் திருஷ்டிக்காக இந்த உப்பு போடுறது. ஓ சரி சரி. இது இந்த உப்பு வந்து எடுத்து இங்கே கொட்டணும். அதுனாக்கா முகப்பரு கண் திருஷ்டிக்காக இதை பண்ணுறாங்களாம். உங்கள் பேருங்கய்யா?
பரமசிவம்.
பரமசிவம். ஐயா பேர் பரமசிவம். இங்கே வந்து உப்பு போடுறாங்க. உப்பு போட்டால் கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி உப்பு வாங்கி அதில் உப்பு போடுறாங்க. அப்படியே விளக்கு ஏற்றுறாங்க.
வல்லமை நிறைந்திட்ட வாழ்வளிக்கும் தாயே, சொல்லி எழும் குறிகளை சுகம் செய்வாய் நீயே. கல்லை கனியாக்கிடும் வலிமை கொண்ட தாயே, இல்லை ஒரு துன்பம் எனும் நிலை தருவாய் நீயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
வெற்றியை தந்திடும் விந்தையின் உருவே, பற்றுகள் அகலவே பரிவுடனே அருள்வாய். வற்றியே போகாத அருட்கடல் நீயே, சுற்றியே வணங்கினோம் சுகம் தருவாய் தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
மட்டற்ற துன்பங்கள் எமக்கு வந்த போதும் மண்டபத்தில் வந்தமன்றால் துன்பம் பறந்தோடும். இதயத்தை குளிர்விக்க ஒளி சிந்தும் நிலவே, இனிய பல நிகழ்வுகளை விளையச் செய்யும் விதையே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே.
நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இதுக்கு இன்னொரு பேர் வந்து கண்ணுடைய நாயகி அம்மன் கோயில். சிவகங்கையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாட்டரசன் கோட்டை ஊர் இருக்குது. இந்த ஊரில் தான் கம்பன் தனது இறுதி காலத்தை கழித்தார். இங்கு கம்பனின் சமாதியும் இங்கே இருக்குது. இந்த அம்மனோட சிறப்பு என்ன அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக பார சைவர்களால் அம்பாளுக்கு பூஜை கைங்கரியம் செய்யப்படுகிறது. கண் தெரியாதவர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து இக்கோவிலில் தங்கியிருந்து தினமும் அம்மனை வழிபட்டு அம்பாளுக்கு செய்யப்படும் அபிஷேக தீர்த்தத்தை கண்களில் விட்டால் கண் பார்வை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மக்கள் பேறு இல்லாதவர்கள், அதாவது குழந்தை இல்லாதவர்கள் அம்மனிடம் கரும்பு தொட்டில் எடுப்பதாக வேண்டிக் கொள்கின்றனர். குழந்தை பாக்கியம் கிடைத்ததும் வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். கண்ணாத்தாளின் அருளால் பிறக்கும் குழந்தைகளுக்கு கண்ணன், கண்ணப்பன், கண்ணகி, கண்ணாத்தாள் என்று பெயர் சூட்டுகிறார்கள். இப்போ பார்த்துக்கிறீங்களே, இவங்க தான் கண்ணாத்தாள், கண்ணுடைய நாயகி அம்மன். அங்கே நாட்டரசன்கோட்டையில் இருக்க சாமி. நல்லா சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்ல மனது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கண்ணாத்தாள் கோயிலை பற்றி வரலாறு என்ன, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கூர்ந்து கவனிங்க, வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃபுல்லாக அம்மிக்கல். இந்த அம்மிக்கல் எதுக்குன்னாக்கா மஞ்சள் அரைச்சி சாமிக்கு பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஃபுல்லாக அம்மிக்கல். இது இந்த நாட்டரசங்கோட்டையில் இருக்குது. அந்த சாமி கண்ணுடையாள் சாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். அதான் இது. இந்த கண்ணாத்தாள் கோயிலோட தல வரலாறு என்ன, வாங்க பார்க்கலாம். நாட்டரசன் கோட்டையின் தென்புறம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த மரங்கள் நிரம்பிய காட்டுப்பகுதியில் அமைந்த கிராமங்களான பிரண்டகுளம், அல்லூர், பனங்காடிலிருந்து தினமும் பால், மோர், தயிர் விற்க பல பேர் வந்து நாட்டரசன்கோட்டைக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டரசன்கோட்டை பக்கத்தில் உள்ள பெரிய கோ ஊர். அவர்கள் வந்து பிரண்டகுளம் கிராம எல்லையில் வரும்போது விற்பனைக்கு கொண்டு வரும் பால், மோர் குறிப்பிட்ட இடத்தில் தட்டி தொடர்ந்து கொட்டி கொண்டே இருந்தது. அந்த அவங்க கொண்டு வராங்க பால் தயிரத்தை விற்க முடியாமல் அனைவரும் கிராமத்துக்கு வேதனைன்னு திரும்புவது வாடிக்கையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. நாட்டரசன்கோட்டைக்கு வர முடியாமல் அங்கனே கொட்டி கொட்டி போனோன்னா திரும்ப போனதில்ல சோகத்தோடு அந்த ஊருக்கு போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியாமல் மக்கள் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. நீண்ட நாட்கள் கிராமங்களில் நடத்தப்பட்ட விவாதத்திற்கு பின்னர் சிவகங்கை மன்னரிடம் பிரச்சனையை கொண்டு செல்ல முடிவு செய்தனர். இந்த ஊர் மக்கள் மன்னரிடம் பேச மக்கள் திரண்டு செல்வதற்கு முதல் நாள் அம்பாள் வந்து இந்த சாமி வந்து மன்னரின் கனவில் தோன்றி, நான் பூமிக்கடியில் பிரண்டகுளம் கிராமத்தில் பலாமரம் பக்கத்தில் இருக்கிறேன் என்று வந்து அந்த சுவாமி கண்ணாத்தாள் வந்து அந்த மன்னரிடம் வந்து கோடிட்டு காமிச்சாங்க. மறுநாள் திரண்டு மக்கள் வந்து போய் மன்னர்கிட்ட முறையிடுறாங்க. சரி, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்களிடம் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த கண்ணாத்தாள் வந்து என் கனவுல வந்தாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, வாங்க எல்லா பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட இடம், இந்த பிரண்டகுளம் கிராமம் எல்லை இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து மக்களிடம் தரையை தோண்டி பார்க்க சொன்னார் இந்த மன்னர். அந்த தோண்டிய பள்ளத்தில் அம்பாள் சிலை வடிவத்தில் காட்சியளித்தாள் இந்த கண்ணாத்தாள். அப்பொழுது தோண்டும் பணியில் ஈடுபட்டவரின் கடப்பாறையின் நுனி கண்ணில் பட்டு ரத்தம் கொட்டியது. அடுத்தவர் அந்த பணியை தொடர முற்பட்டார். அதை மறுத்துட்டு முதலாதவர் பணியை தொடர்ந்து செய்து அம்பாள் சிலையை மேலே கொண்டு வந்தார். அம்பாள் சிலை மேலே வந்த சில நிமிடங்களில் பாதிக்கப்பட்டவரின் கண் பார்வை சரியானது. அந்த நபருக்கு வந்து கண் கொடுத்த காரணத்தால் கண் கொடுத்த தெய்வம் கண்ணாத்தாள் என்று இந்த சாமியை போற்றுகிறார்கள். எடுத்த அம்பாள் சிலையை வந்து யாதவர் குல மக்கள் வடக்கு நோக்கி கொண்டு வந்தனர். வரும் வழியில் வந்து நாயன்மார் குளம் கீழ்ப்புறத்தில் வந்து சிலையை கொண்டு செல்ல முடியாமல் கிழக்கு புறமாக கீழே வைத்து விட்டனர். வடக்கு நோக்கி செல்வதாக கனவில் தோன்றி களியாட்டம் நடத்தி பலி கொடுக்குமாறு அம்பாள் கூறினாள். உடனடியாக மக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க களியாட்டம் கூட்டி முப்பது நாள் திருவிழா நடத்தி பெண் வீடு மாப்பிள்ளை வீடு என இரண்டு கட்டங் கட்டிடங்கள் தனித்தனியாக கட்டினர். அதில் பெண் வீட்டார் கள்ளர்கள் என்றும் மாப்பிள்ளை வீட்டார் கணக்கு பிள்ளை வகையறாக்கள் என்றும் கூறப்பட்டது. காலை மாலை இரு வேளையிலும் பூஜை நடத்தி நாயன்மார் குலத்தில் அம்பாளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆடுகள் பலி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதில் வெட்டப்பட்ட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஆடுகளிலிருந்து ஒரு துளி ரத்தம் கூட சிந்தவில்லை. ஆயிரத்தி ஐநூறாவது ஆட்டை வெட்டும் போதுதான் ரத்தம் வந்தது. அப்போதுதான் அம்பாளும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அங்கிருந்து தொடர்ந்து கொண்டு வரப்பட்ட அம்பாள் அம்பாள் சிலை வந்து விரகண்டன் ஊரணி தென்புறத்தில் அமைந்துள்ள சிவன் கோயில் தெற்கு புறமாக வைக்கப்பட்டது. மறுநாள் கோவிலில் சென்று பார்த்தபோது அம்பாள் வடக்கு புறமாக திரும்பி இருந்தாள். அதன்படியே அம்பாளை தூக்கி வந்தனர். தற்போது கருவறை இருக்கும் இடத்தில் அம்பாளை வைத்து பூஜிக்குமாறு அசரீரி ஒலித்தது. களியாட்டம் எனும் கவின்மிகு திருவிழா கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான விழாவாகும்.
இக்களியாட்டம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். கும்பகோணம் மகாமக திருவிழா போன்று இத்திருவிழாவும் நடந்து வருகிறது. விழாவிற்காக நாட்டரசன் கோட்டை பழைய வளைவில் களியாட்ட கண்ணாத்தாள் தெருவில் இரு களியாட்ட வீடுகள் இருக்கின்றன. அவை கள்ள வீட்டு களியாட்ட வீடு என்றும் கணக்கு வீட்டு களியாட்ட வீடு என்றும் கூறப்படும். கள்ளரில் ஐந்து பிரிவினர் இருப்பதால் அவர்கள் ஐந்து காரணக்காரர்கள் என்று பெறுவர். இவர்களது களியாட்ட வீடு பெண் வீடு என்றும் கணக்கரது களியாட்ட வீடு மாப்பிள்ளை வீடு என்றும் செல்ல பெயரிட்டு அழைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இங்கே விழா நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நாம் பார்த்தோம். இதே வந்து தல வரலாறு.
மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
களியாட்டம் காணுகின்ற கருணையே அம்மா, பழி போக்கும் பணியதனை பாசமுடன் செய்வாய். வழி செய்வாய் தாயே, பலியின்றி வாழ்ந்திடவே அருள் செய்வாய் அம்மா.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
கார்த்திகையின் விளக்கொளியில் கோவிலை கண்டார், பார்த்தவர்கள் மனமெல்லாம் பரவசம் கொள்ளும். கார்முகிலாய் நகரினிலே குடிகொண்ட தாயே, கருணை மழை பொழிகின்ற கண்மணியே அம்மா.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
பல்லாக்கு மேலமர்ந்த பவனி வரும் தாயே, எல்லோர்க்கும் நன்மை தர இசைந்திடுவாயம்மா. கல்லாத பேருக்கும் உன் பெருமை விளங்கும்.
இப்போ இப்போ நேர்த்தி கடனா என்ன நேர்த்தி கடன் பண்ணுவோம்?
கண்ணுக்கு மாவிளக்கு வைக்க.
ஓ ஓ கண்ணுக்கு வரும். கண்ணுக்கு நல்லா இருந்திருக்காக மாவிளக்கு வைக்கணும். சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
தெரியணும்.
ஆ ஆ
கண்ணாத்தா நீ சாமி கும்பிட்டுக்கிட்டு வந்திருக்கோம். அதில் கண்ணில் வச்சு எடுக்கணும்.
ஓ ஓ இந்த மாவிளக்கை எடுத்து நம்ம போய் அப்புறம் உட்காந்து எல்லாரும் கூட சாப்பிட்டுக்குவோம்.
ஆ
அப்படியே அபிஷேகம் மாதிரி.
சாப்பிடுவோம்.
நீங்களே எந்த ஊருக்குமா?
நாங்கள்லாம் பொன்னமராவதி நெற்குப்பை.
நெற்குப்பை. ஓ சரி சரி சரி.
அந்த அந்த அத்தாக்கு வழக்கம் அந்த விளக்கு எடுத்து கொடுப்பாங்க.
சொல்லாலே உன்னை போற்ற இயலாது தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
வைகாசி திங்களிலே விழா காணும் தாயே, வையகமே திரண்டு உனை வணங்க வரும் அம்மா. கை கூப்பி வணங்குகிறோம் துன்பம் வரும்போது, மெய்ப்பொருளே உனை என்று வேறு துணை ஏது.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
காமதேனு மீதேறி வலம் வரும் போது கருணை உள்ளம் விளங்கிடுமே அன்பான தாயே. வரும் நாட்கள் வளமாக வழி செய்வாய் அம்மா. பெரும் துயரில் துவண்டிருக்கும் எமை மீட்பாய் தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் போது சினம் கண்டு பயந்தோடும் தீய சக்தி எல்லாம் தங்க அங்கி அணிந்திருக்கும் முன்னழகை பார்த்து தரணியிலே பிறந்த பயன் அடைந்திட்டோம் அம்மா.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
யானையின் தோளிலே ஏறி வரும் தாயே, யாவருக்கும் யானை பலம் கிடைக்கச் செய்வாய் நீயே. பாவாலே உனை பாட பணிந்திட்ட தாயே, நாவிலே குடிகொண்டு நலம் தந்தாய் நீயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
பூதத்தின் மீதேறி பூமி வரும் தாயே, பாதத்தில் அடி பணிந்தோம் பற்றுடனே காப்பா. மாதத்தில் பனிரெண்டும் போதாது அம்மா, மங்கை உந்தன் புகழ் பேசி மனமாறாதம்மா.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
ரிஷபத்தில் பவனி வரும் வல்லமையே அம்மா, விஷக்காற்று அணுகாமல் காத்திடுவாய் தாயே. பொன்னான காரியங்கள் உன்னருளால் நிகழும், வண்ணமிகு உன் உருவம் வளமளிக்கும் தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
அன்னத்தில் பவனி வரும் அருள் மிகுந்த தாயே, அன்பு செய்யும் பண்புதனை எமக்களிப்பாய் நீயே. சின்ன சின்ன கோரிக்கைக்கு செவி சாய்ப்பாய் அம்மா, எண்ணப்படி வாழ்வமையை எமக்களிப்பாய் தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
வெள்ளி ரதம் மீதேறி பவனி வரும் விளக்கே, சொல்லி மனமாறாது சுந்தரி உன் அழகே. பண்ணிசைத்து உம் புகழை பாட வந்தோம் அம்மா, எண்ணங்கள் ஈடேற எமக்கருள்வாய் தாயே.
கண் காக்கும் தெய்வமே கண்ணாத்த தாயே, மண் காக்க வந்தவளே மகிமை செய்வனியே.
குதிரையிலே ஏறி வரும் குலவிளக்கே வாரா.